எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அஹ் பாட புத்தகங்க. அதாவது தரம் ஒண்ணு, தரம் ரெண்டு, தரம் மூணு, தரம் நாலுன்னு சொல்லிட்டு நாலு பாட புக்கு என்கிட்ட இருக்கு. இந்த நாலு புக்குல இருக்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆஹ் அதாவது ஆஹ் இதுல இந்த ரமதான்ல நம்ம என்ன பண்ண போறோம்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு பார்த்தா இங்க சவுதியில நான் இருக்கிற இடத்துல, நான் வேலை செஞ்சிருக்க இடத்துல இருக்க மஸ்ஜித்ல இருந்து ஒரு முத்தவா வந்து எனக்கு இந்த புக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. குரான் புக்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. அதுல பார்த்தப்ப இந்த நாலு பாட புத்தகமும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு பாருங்களேன். ஆஹ் ஏன்னா நானும் முஸ்லீம் ஆனவ தானே, அதனால முழுசா எனக்கு தெரியுமான்னு சொன்னாக்க தெரியாது இல்லையா? அதனால இதே போல எல்லாரும் நிறைய பேரு முஸ்லிமா மாறி இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே எனக்கு பயனுள்ளதாக இருந்ததை போல உங்களுக்கும் இருக்கும் என்ற எண்ணத்துலதான் இந்த பாட புத்தகத்தை பத்தி டெய்லி நான் கொடுக்க போறேன் இந்த ரமதான்ல. ஆஹ் அதாவது பாட புத்தகம்னு சொன்ன உடனே என்னடது மறுபடியும் பள்ளிக்கூடத்துக்கு போகணுமான்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். ஏன்னு சொன்னா பள்ளிக்கூடத்துக்கு போறது இந்த உலக கல்விக்காக போறோம். ஆனா மார்க்க கல்வி, நம்முடைய மார்க்க கல்வியானது நம்ம வீட்டை தேடி வருகிறது. ஆனா நம்ம அதை பயன்படுத்தி கொள்வதில்லை என்பதுதான் உண்மை. ஆனா இந்த ரமதான்ல நம்ம கொஞ்சம் செவிசாய்த்தோமானால் எல்லா வகையான நன்மைகளையும் கொள்ளையடிக்க முடியும், நம்மால் கொள்ளையடிக்க முடியும் என என்ற நம்பிக்கையில் இப்பதிவை நான் பதிக்கின்ற. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் இந்த பாட புத்தகத்திலிருந்து நம்ம கத்துப்போம், அதாவது தெரிஞ்சிப்போம். நம்ம நிறைய பேரு நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்காம ஆஹ் போய்க்கு போய்கொண்டிருக்கின்றோம் என்பதும் உண்மை. அதனால வேண்டி நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிக்கின்றேன். இது வந்து டெய்லி நான் கொடுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கிறேன் என்னால முடிஞ்ச வரைக்கும். அதற்கு அல்லாஹினுடைய அருள் வேண்டும் என நம்ம எல்லாருமே துவா கேட்டுக்கொண்டு ஆரம்பிப்போம், சரிங்களா? பாட புத்தகம் ஒன்று. இந்த பாட புத்தகத்துல தரம் ஒன்று, இதை நான் பா பார்த்தே படிக்கின்றேன். ஏன்னா ஆஹ் இது கூடவோ அல்ல குறைச்சியோ சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. அப்படி சொல்றதும் தவறு என்பதால் அப்படியே நான் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதுல சிலபஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆஹ் இஸ்லாமிய கொள்கையின் அகீதாவின் அடிப்படை அம்சங்கள், அல்லாஹ்வை நம்புதல், வானவர்களை நம்புதல், ஜின்கள், வேதங்களை நம்புதல், ஆஹ் ரசூல்மார்களை நம்புதல், இறுதி நாளை நம்புதல், மேலெழுப்பப்படுவதை மறுப்போருக்கான பதில், மண்ணறையின் இன்ப துன்பங்களும் அதனை மறுப்போருக்கான பதிலும், விதியை நம்புதல். இந்த முதல் பாட தரம் ஒண்ணு புக்ல இருக்கிற இது சிலபஸ் இதுதான். இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்ப்போம், சரிங்களா? முதல்ல இஸ்லாமிய கொள்கையின் அகீதாவின் அடிப்படை அம்சங்கள். இஸ்லாம் கொள்கையையும் கோட்பாடையும் உள்ளடக்கிய ஒரு மார்க்கமாகும். இஸ்லாமிய அகீதா ஆறு அடிப்படை அம்சங்களை உள்ளடக்கியுள்ளன. இதனை ஈமானின் கூறுகள் என்றழைக்கிறோம். அல்லாஹ்வை விசுவாசம் கொள்ளல், அவனது வானவர்களை விசுவாசம் கொள்ளல், அவன் அருளிய வேதங்களை நம்புதல், இறை தூதர்களை விசுவாசம் கொள்ளல், மறுமை நாளை நம்புதல், நன்மை தீமை அனைத்தும் அவனது நாட்டத்தின் விளைவே என விசுவாசம் கொள்ளல். இவற்றிற்கு அல் குரானிலும் சுன்னாவிலும் ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் கூறுகிறான், கிழக்கு மேற்கு ஆகியவற்றின் பக்கமாக உங்கள் முகங்களை நீங்கள் திருப்புவது மட்டும் நன்மை செய்ததாக ஆகிவிடுவது இல்லை. எனினும் நன்மையுடையவர் எவரெனில் உங்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் மலக்குகளையும் வேதத்தையும் நபிமார்களையும் விசுவாசம் கொள்கிறார்களோ அவர்களே ஆவர். அல் பக்ரால நூத்தி எழுபத்தி ஏழுல இது இருக்கு. மேலும் கூறுகிறான், நிச்சயமாக நாம் ஒவ்வொரு பொருளையும் நிர்ணயிக்கப்பட்ட அளவின்படியே படைத்திருக்கின்றோம். நம் கட்டளை நிறைவேறுவது கண் சிமிட்டுவது போன்ற ஒரு கணமே தவிர இல்லை. கமர் நாற்பத்தி ஒன்பது ஐம்பதுல இருக்கு. உமர் ரதி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்து கொண்டிருக்கும் போது கடும் கடும் வெண்ணிற ஆடை அணிந்து கடும் கருநிற தலை மயிர்களை கொண்ட ஒருவர் எங்களிடம் வந்தார். எங்களில் ஒருவரும் அவரை அறிந்ததில்லை. அவரிடம் பிரயாணியிடம் காணப்படும் அடையாளங்களும் காணப்படவில்லை. அம்மனிதர் ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக மிக சமீபமாகவே அமர்ந்து கொண்டார். அவரது இரு முட்டங்கால்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முட்டங்கால்களுடன் சேர்த்து வைத்துக் கொண்டார். மேலும் அவரது இரு கைகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தொடைகள் மீது வைத்தார். முகமதே, எனக்கு இஸ்லாத்தை பற்றி கூறுவீராக என்றார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்லாம் என்றால் அல்லாஹ்வை தவிர வணங்கப்படுவதற்கு வேறொருவன் இல்லை என்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதர் என்றும் சாட்சி கூறுவதும், அத்துடன் தொழுகையை நிலைநாட்டுவதும், ஜகாத்தை கொடுத்து வருவதும், ரமதான் காலங்களில் நோன்பு நோற்பதும், சக்தி பெற்ற பின் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதும் ஆகும் என்றார். அதற்கு அம்மனிதர், நீர் உண்மையை கூறிவிட்டீர் என்றார்.
கேள்வி கேட்டு கூறப்பட்ட பதிலை உண்மைப்படுத்திய விஷயம் எங்களுக்கு ஆச்சரியமாகவே இருந்தது. பின்னர் ஈமான் பற்றி கூறுவீராக என்றார். அதற்கு அல்லாஹ்வை கொண்டும் அவனது மலாய்க்குமார்களை கொண்டும் அவனது வேதங்களை கொண்டும் அவனது தூதர்களை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் நன்மை தீமை அனைத்தும் அவனது நாட்டத்தின்படியே நிகழ்கின்றன என்றும் ஈமான் கொள்ளலா கொள்ளலாகும் என்றார். அதற்கு அம்மனிதர், நீர் உண்மையை கூறிவிட்டீர் என்றார். பின்னர் இஹ்சான் என்பது பற்றி கூறுவீராக என்றார். அதற்கு இஹ்சான் என்பது நீர் அல்லாஹ்வை பார்ப்பது போன்ற உணர்வுடன் வழிபட வேண்டும். நீர் அவனை பார்க்காவிடினும் அவன் உம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்றார் நபி அவர்கள். மேலும் இறுதி நாள் பற்றி கூறுவீராக என்றார். அதற்கு இக்கேள்வியை கேட்பவர் கேட்கப்படுபவரை விட அதனை நன்கறிவார் என்றார் நபிகளார். அப்படியாயின் அதன் அடையாளங்கள் பற்றி கூறுவீராக என்றார் அம்மனிதர். அதற்கு நபிகளார், அப்போது ஒரு அடிமை பெண் தனது எஜமானனை பெற்றெடுப்பாள். மேலும் பாதணி அற்றவர்களும் ஆடையற்றவர்களும் ஏழைகளும் இடையர்களும் அடுக்கு மாடிகளை கட்டுவதில் போட்டி கொண்டிருப்பர். குறிப்பு: அன்று அரபிகள் இருந்த நிலைமையையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சுட்டி காட்டியுள்ளார்கள். பின்னர் அம்மனிதர் எழுந்து சென்றதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், உமரே, இக்கேள்வியை கேட்டவர் யார் என்பதை நீர் அறிவீரா என்றார். அல்லாஹுவும் அவனது ரசூலுமே அறிவர் என்றேன். அதற்கு அவர், ஜிப்ரீல் அலை ஆவார், உங்களுக்கு உங்களது மார்க்கத்தை கற்பிப்பதற்காகவே வந்தார் என்றார் நபிகளார். ஆதாரம் முஸ்லிம் எட்டு. இந்த ஆறு அடிப்படை அம்சங்களையுமே அனைத்து நபிமார்களும் ஒருமித்து ஏற்றுள்ளனர். இதன் அடிப்படையில் இதன் அடிப்படையிலேயே வேதங்களும் இறங்கியுள்ளன. இவற்றை பூரணமாக ஏற்றுக்கொள்ளாதவரை ஒருவரது ஈமான் பூர்த்தியாகாது. இவற்றில் ஒன்றையாவது ஒருவர் நிராகரித்தால் அவர் இஸ்லாத்தை விட்டு நீங்கியவராக கருதப்படுவார். அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளல். அல்லாஹ் தான் இப்பிரபஞ்சம் அனைத்தையும் படைத்தவன், அவனே இதற்கு அதிபதி என ஈமான் கொள்ளலாகும். மேலும் அவனை வழிபடுவதற்கும் வணங்கப்படுவதற்கும் அருகதையுடையவன் என்றும் அனைத்து பண்புகளும் நிரம்ப பெற்றவன் எனவும் குறைகளை விட்டும் தூய்மையானவன் எனவும் ஈமான் கொள்வதோடு அதன் அடிப்படையிலே செயற்படவும் வேண்டும். அல்லாஹ்வை ஈமான் கொள்ளல் நான்கு விஷயங்கள் உள்ளடங்கியுள்ளன. முதலாவது, அல்லாஹ் இருக்கிறான் என்பதை ஈமான் கொள்ளல். பின்வருவன இவற்றிற்கு ஆதாரமாக அமைந்துள்ளன. ஒன்னு, சுபாவம். ஒவ்வொரு படைப்பும் சிந்திக்காமல் கற்றுக்கொள்ளாமல் அவற்றை படைத்த ஒருவன் இருக்கிறான் என்று நம்பிக்கை கொள்ளும் சுபாவத்திலேயே படைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் உள்ளங்களில் வேறு விதமான கொள்கைகள் போடப்படாத வரை அவை அந்த நம்பிக்கையிலேயே வளர்கின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு பிறப்பும் படைத்தவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளும் சுபாவத்திலேயே பிறக்கின்றன.
எனினும் அவர்களது பெற்றோர்கள் தாம் அவர்களை யூதர்களாகவும் நசாராக்களாகவும் நெருப்பு வணங்கிகளாகவும் மாற்றுகின்றனர். ஆதாரம் புகாரி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இரண்டாவது அறிவு. தற்போதுள்ள இந்த படைப்புகள் முன் உண்டான படைப்புகள். இதற்கு பின்னர் படைக்கப்ப படைக்கப்பட இருப்பவைகள் அனைத்திற்கும் படைத்தவன் ஒருவன் இருப்பது அவசியமே. ஏனெனில் எந்த ஒரு பொருளும் தன்னைத்தானே படைத்து கொண்டது என்றோ அல்லது இயற்கையாகவே உண்டானது என்றோ கூற முடியாது. பகுத்தறிவுக்குரிய இந்த அத்தாட்சியை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது: அவர்கள் அடிப்படையின்றி படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்களை அல்லாஹ் தான் படைத்தானா? சூரத் தூர் முப்பத்தி அஞ்சு. மூன்றாவது இறை வேதங்கள். இறைவனால் அருளப்பட்ட வேதங்கள் அவனது படைப்புகளுக்கு தேவையான நீதியான சட்டங்களையே வழங்கி கொண்டிருக்கின்றன. இது படைப்பிற்கு என்ன தேவைகள் இருக்கின்றன என்ற தெளிவான அறிவை படைத்தவன் பெற்றிருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. மேலும் பூமியின் பல புதிர்களை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் கூறி இன்று வரை அது உண்மையான தகவல்கள்தாம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன. இவையும் அவ்வேதங்கள் ஆற்றல் மிக்க அல்லாஹ் ஒருவனால் அறிவிக்கப்பட்டவையே என்பதற்கு ஆதாரமாக உள்ளன. நான்கு, உணர்வுகள். உணர்வுகளும் இறைவன் ஒருவன் உள்ளான் என்பதற்கு சான்றாக இரண்டு விதங்களில் அமைகின்றன. முதலாவது, பிரார்த்திப்பவனின் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவது, கஷ்டத்திற்குள்ளானவர்களுக்கு உதவி அளிக்கப்படுவது போன்ற விஷயங்களை நாம் பார்த்தும் கேட்டும் வருகின்றோம். இவையும் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை எமக்கு உணர்த்தவே செய்கின்றன. இதற்கு அல் குரானிலும் சுன்னாவிலும் ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் கூறுகிறான், நூகையும் நினைவு கூறுவீராக, முன்னர் அவர் பிரார்த்தனை செய்து அழைத்த போது அவருக்கு அவரது பிரார்த்தனையை ஏற்று நாம் பதில் கூறினோம். அல் அன்பியா எழுபத்தி ஆறு. ஒரு முறை ஒரு நாட்டுவாசி வெள்ளிக்கிழமை பள்ளியினுள் நுழைந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மழை வேண்டி பிரார்த்திக்குமாறு கூறினார். இரண்டாவது, நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்ஜிஷாத் முக்ஜிஷாத் எனும் அற்புதங்கள். இவற்றை அப்போதைய மக்கள் கண்டார்கள், கேள்விப்பட்டும் இருக்கிறார்கள். இது போன்ற தெளிவான அத்தாட்சிகள் அல்லாஹ் இருக்கிறான் என்பதை எமக்குணர்த்தவே செய்கின்றன. ஏனெனில் இவை மனித சக்திக்கு அப்பாற்பட்டவையாகவே இருக்கின்றன. இவற்றை அல்லாஹ் காண்பித்தது நபிமார்களுக்கு செய்த ஓர் உதவியாகவும் நபித்துவத்திற்கு ஒரு உதவியும் ஆகுமே ஆகும். அவற்றில் சில, மூசா அலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தடியை கொண்டு கடலில் அடித்ததும் அது இரண்டாக பிளந்தது. மரணித்தவர்களை ஈசா அலை அவர்கள் உயிர் பெற செய்தது.
முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை இரண்டாக பிளக்கச் செய்தது. இரண்டாவது, அல்லாஹ்வின் இறைமை பற்றி ஈமான் கொள்ளல். அதாவது அவன் ஒருவன்தான் அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்தினதும் அனைத்தினதும் ரப்பு பரிபாலன், அவனுக்கு இணை துணை இல்லை என ஈமான் கொள்ளலாகும் என்பர். ரப்பு என்ற சொல் படைத்தல், அரசாட்சி, அதிகாரம் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கும். இதனையே இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது: படைத்தலும் கட்டளைகளும் அவனுக்கே உரியதென தெரிந்து கொள்ளுங்கள். அல் அராஃப் ஐம்பத்தி நாலு. மூன்றாவது, அவனே வணக்கத்திற்குரியவன் என ஈமான் கொள்ளல். அதாவது வண வணங்கப்படுவதற்கு அருகதையுடையவன் அல்லாஹ் தான் என ஈமான் கொள்ளலை குறிக்கும். வணக்கத்தில் அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என நம்புவதாகும். இதனை தௌஹீத் உதுஹியா என்பர். இலாஹ் என்ற சொல் கண்ணியத்துடனும் நேசத்துடனும் வணங்கப்படுபவனை குறிக்கின்றது. இதனையே இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது: மனிதர்களே, மேலும் உங்கள் வணக்கத்திற்குரிய நாயன் ஒரே ஒரு வணக்கத்திற்குரிய நாயன்தான். அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் உடைய அவனை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு இல்லை. அல் பக்கரா நூத்தி அறுபத்தி மூணு. நான்காவது, அவனுக்கே உரிய பண்புகள் பெயர்களை கொண்டு ஈமான் கொள்ளல். அதாவது அல்லாஹ் தனக்கு எந்த பண்புகளை தனது அல் குரானிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளிலும் இட்டு கொண்டுள்ளானோ அவற்றை அவ்வாறே ஈமான் கொள்ளலாகும். அவற்றை எவ்வித கருத்து மாற்றமோ பாழாக்குதலோ செய்யாமலும் அவற்றிற்கு வடிவம் கொடுக்காமலும் உவமை காட்டாமலும் ஏற்றுக்கொள்வது கடமையாகும். இதனை தௌஹீத் அஸ்மா வசிபாத் என்பர். இதனையே இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது: இன்னும் அல்லாஹுவுக்கு மிக்க அழகான பெயர்கள் இருக்கின்றன, ஆகவே அவற்றை கொண்டு நீங்கள் அவனை அழையுங்கள். அல் அஹ்ராஃப் நூத்தி எண்பது. மேலும் கூறுகிறது: அவனை போன்று எப்பொருளும் இல்லை, அவனே யாவற்றையும் செவியேற்கிறவன், பார்க்கிற பார்க்கிறவன். அஷ்ஷூரா பதினொன்னு. அல்லாஹ்வை ஈமான் கொள்வதால் ஒரு முஃமினிடத்தில் ஏற்படும் மாற்றங்கள். அதை விடுத்து வேறொருவருக்கு சிரம் பணிந்திடவோ பயந்து நடந்திடவோ வேறொருவரில் ஆதரவு வைத்திடவோ அவனை தூண்டாது. ஒண்ணு. ரெண்டாவது, அவனுக்கே உரிய பெயர்களையும் பண்புகளையும் கண்ணியப்படுத்துவதன் மூலம் அவனது பூரண அன்பை பெற்றிட முடிகிறது. மூன்றாவது, அவன் ஏவியவற்றை எடுத்தும் தடுத்தவற்றை விலகியும் நடப்பதால் அவனுக்கு பூரணமாக அடிமைப்பட்டு நடக்க முடிகிறது. நான்காவது, இம்மையிலும் மறுமையிலும் விமோச்சனம் கிடைக்கிறது. அடுத்தது வானவர்களை கொண்டு ஈமான் கொள்ளல். இத பத்தி நம்ம நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? இப்ப நம்ம ஹதீஸ்ல ஒவ்வொரு ஹதீஸ் ஒவ்வொரு ஹதீஸ் ஒவ்வொரு நாளைக்கு, ஓகேங்களா? அமல்களில் மன தூய்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்தே அமைகின்றன. ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியதுதான் கிடைக்கிறது. எனவே எவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹுடைய அல்லாஹுடையவும் அவனுடைய தூதருடையவும் கட்டளைக்கேற்ப அமையுமோ அவரின் ஹிஜ்ரத்தை அவ்வாறே அல்லாஹ் கருதுவான். மேலும் ஒருவரின் ஹிஜ்ரத் உலகத்தை குறிக்கோளாக கொண்டிருந்தால் அல்லது ஒரு பெண்ணை மணப்பதை நோக்கமாக கொண்டால் அவர்களின் ஹிஜ்ரத் எதை நோக்கமாக கொண்டுள்ளதோ அதுவாகவே அமைந்து விடுகிறது. அறிவிப்பவர் உமர் பின் கத்தாப் ரலி. ஆதாரம் புகாரி ஐம்பத்தி நாலு, முஸ்லிம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஏழு. அறிவிப்பாளர் பற்றி அபு ஹப்ஸ் என்ற புனைப்பெயருடனும் அல் பாரூக் என்ற சிறப்பு பெயருடனும் அழைக்கப்பட்ட உமர் பின் கத்தாப் ரதி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாம் கலிஃபா. நுபுவத்தின் பின் ஆறாம் ஆண்டு இஸ்லாத்தை ஏற்றார். மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து நபிகளாருடன் அனைத்து யுத்தங்களிலும் கலந்து கொண்டார். ஹிஜ்ரி இருபத்தி மூணாம் ஆண்டு பஜ்ருத் தொழுகையில் வைத்து அபு லுஹ்லு ஆ என்ற நெருப்பு வணங்கினால் கொலை செய்யப்பட்டு அன்னை ஆயிஷாவின் அறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அபூபக்கர் ரதி அவர்களுடன் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவருடைய ஆட்சி காலம் பத்து வருடங்களும் ஆறு மாதங்களும் ஆகும். படிப்பினை: இஸ்லாத்தின் எல்லா செயல்களிலும் அடிப்படை அஸ்திவாரம் நியத்தாகும். இரண்டாவது, உண்மையான நியத்துடன் செய்யப்படும் செயல்களை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். மூன்றாவது, உலக விவகாரங்களாக இருந்தாலும் ஒரு முஸ்லிமின் எண்ணம் சரியாக அமைந்தால் அவன் கூலி வழங்கப்படுவான். செயல்கள் அனைத்தும் வணக்கமாகவே அமையும். உதாரணம், ஒரு ஆசிரியர் கற்பிப்பதில், ஒரு மாணவன் படிப்பதில், ஒரு ஊழியனின் வேலையிலும், வியாபாரி தனது வியாபாரத்திலும், இது போன்ற ஏனைய விஷயங்களிலும் எண்ணம் தூய்மையானதாக அமைந்துவிட்டால் வணக்கமாகவே கருதப்படுகிறது. நான்கு, ஒரு முஸ்லிம் நல்ல காரியத்தை செய்ய நாடி அவரால் அதை செய்ய முடியாவிட்டாலும் அவருடைய எண்ணத்திற்காக கூலி வழங்கப்படும். அஞ்சு, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரிய தூய எண்ணம் இம்மை மறுமையின் வெற்றிக்கு வழி அமைக்கும். வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்னொன்னு இந்த ரமதான்ல இந்த நாலு புக்கையும் முடிக்கிற பாக்கியத்தை நமக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்க வேண்டும். மற்றும் அதன்படி நம்ம செயல்படணும். அதற்காகவும் அல்லாஹ்வினுடைய அருளை வேண்டி துவா கேட்பதுடன் இன்றைய பாடத்தை முடிக்கின்றேன்.